எஸ் வச்சு பத்து கட்டளைகள் நான் சொல்ல போறேன். இந்த பத்து கட்டளைக்கு செல்வதற்கு முன்பு இந்த மென்மையான உறுப்பான ஹார்ட்டை பத்தி சொல்லணும்னாலும் மூணு எஸ் வச்சு சொல்லலாம். சூப்பரான உறுப்பு, ரெண்டாவது சாஃப்டான உறுப்பு, மூணாவது வந்து நான் சொன்ன மாதிரி இது சிம்பிள் ஆஃப் லவ், ஹார்ட். இப்போ நம்ம பத்து கட்டளைக்கு செல்வோம் நண்பர்களே. ஃபர்ஸ்ட் எஸ், சால்ட்டை வந்து குறைக்கணும் ஹார்ட்டை ப்ரொடெக்ட் பண்றதுக்கு. ரெண்டாவது எஸ், ஸ்வீட்டை குறைக்கணும். மூணாவது எஸ், சேச்சுரேட்டட் ஃபேட்டி ஆசிட்ஸ், அதாவது ஸ்நாக்ஸை கண்ட்ரோல் பண்ணணும், குறைக்கணும். அதாவது எண்ணெய் பலகாரம், கொழுப்பு சத்துள்ள ஆகாரத்தை இந்த இதயத்தை பாதுகாப்பதற்கு குறைக்கணும் நண்பர்களே. நாலாவது எஸ், ஸ்மோக்கிங், சிகரெட் பிடித்ததை குறைக்கிறத பத்தி நான் பேசல, நூறு சதவீதம் நிறுத்திடணும். அஞ்சாவது S, spirit, spirit in the form of alcohol, hundred percent ஆல்கஹாலையும் நிறுத்திடணும். ஆறாவது எஸ், செடன்டரி லைஃப் ஸ்டைல், உடற்பயிற்சியின்மையை தவிர்த்து half an hour brisk walking daily இதயத்தை பாதுகாப்பதற்கு நீங்கள் செய்யணும். ஏழாவது எஸ், சைஸ், ஒபிசிட்டி, அதாவது உடல் பருமனை கண்ட்ரோல் பண்ணணும். ஆட்டோமேட்டிக்கா நீங்க டயட் எக்ஸசைஸ் பண்ணீங்கன்னாவே உங்களுடைய வெயிட் ரெடியூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எட்டாவது எஸ், ஸ்ட்ரெஸ், மன அழுத்தத்தை தடுக்கிறதுக்கு நீங்க யோகா, மெடிடேஷன் டெய்லி செய்யுங்க. ஒன்பதாவது எஸ், ஸ்லீப்லெஸ்னஸ் தவிர்த்துருங்க. டெய்லி வந்து மினிமம் ஒரு seven hours uninterrupted peaceful sleep இருக்கணும். இந்த ஒன்பது எஸ்ஸும் இதயத்தை பாதுகாக்கிறதுக்கு பண்ணக்கூடாதுன்னு நான் சொன்ன நண்பர்களே. இப்ப பத்தாவது எஸ் வந்து நீங்க பண்ணணும் உங்களோட ஹார்ட்டை பாதுகாக்கிறதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பத்தாவது எஸ் வந்து சர்வீஸ், ஹெல்ப் பண்ணணும் அடுத்தவங்களுக்கு. Service to mankind, service to God. நம்மள மீறி ஒரு சக்தி இருக்குன்னு உணரணும், நம்பணும், செயல்முறைப்படுத்தணும் நண்பர்களே. கடவுள் அருளால உங்களோட இதயத்தை சூப்பரா பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நன்றியுடன், நல்வாழ்த்துக்களுடன், நல்ல எண்ணங்களோடு திருச்சியிலிருந்து மருத்துவர் செந்தில்குமார்.